ஒரு கொலை அனுபவம். இதன் ஆசிரியர் புதுமைப்பித்தன். இருள். எங்கு பார்த்தாலும் கரும் இருள். ரோட்டில் வெளிச்சம் மங்கியது. ஒற்றை விளக்கு. அந்த இருட்டில் ஒரு மனிதன் தள்ளாடி தள்ளாடி நடந்து கொண்டு போகிறான். உள்ளுர ஒரு பாட்டு. குடிகார பேர் வழி. அந்த இருட்டிலும் பாடிக்கொண்டு போகிறானே. ஆசாமி தைரியசாலியாகத்தான் இருக்க வேண்டும். நான் என்றால் பேசவே மாட்டேன். இது என்ன வேடிக்கை? அவனுக்கென்ன பைத்தியமா? விளக்கை பிடித்து தொத்திக்கொண்டு ஏன் ஏற வேண்டும்? விளக்கு ஏற்றிருக்கும் போது இவன் என்ன அங்கு போய் சாதிக்கப் போகிறான்? இதுவும் ஒரு வேடிக்கைதான். ஏறி இரும்பு கம்பத்தின் குறுக்கில் உட்கார்ந்து கொண்டு ராஜாதி ராஜன் நானே என்று பாடுகிறானே. அவனும் ராஜன்தான். இவனுக்கும் ஹிட்லருக்கும் ஒரு வித்தியாசமும் கிடையாது. அடடா, முகத்தை பார்த்தால் என் போலவே இருக்கிறதே. நான் தான் அவன். இது என்ன வேடிக்கை? முகத்தை பார்த்தால் எனக்கு இரட்டை சகோதரன் மாதிரி இல்ல இருக்கான். எங்கே வந்து சொத்தில் உரிமை கேட்கப் போகிறானோ? விளக்கெல்லாம் அணைந்து விட்டதே. இது என்ன அதிசயம்? ஏன் விளக்கு அணைய வேண்டும்? இரவு பூராவும் எரிவதென்றால் சர்க்காருக்கு குடி முழுகிவிடும் போல் இருக்கிறது. அந்த இருட்டில் பாதையின் திருப்பத்திலிருந்து இன்னொரு உருவம் வருகிறது. ஏன் இப்படி நடக்க வேண்டும்? ஆசாமியை பார்த்தால் பொம்மை மாதிரி. கிட்ட நெருங்கட்டும், அதை தான் பார்ப்போமே. இது என்னடா அதிசயம்? அவனும் நான் தான். முதல் வந்த ஆசாமிதானா அவன்? தலைதான் கம்பத்தின் மேல் தெரிகிறதே. எனக்கு பைத்தியமா? அல்லது பிரம்மாவிற்கு தான் பைத்தியம் பிடித்து விட்டதா? அல்லது பிரம்மாவிற்கு நான் சொத்து சுகம் வைத்து கொண்டிருப்பதில் பொறாமையோ? அந்த எனக்கு ஏன் பயம் போட்டு ஆட்ட வேண்டும்? இரண்டு பிரதிபிம்பங்கள். இயற்கையின் கூத்தா அல்லது பைத்தியக்கார ஆஸ்பத்திரியா? இரவில் இன்னொரு உருவம் அதற்கு பின் ஒளிந்து கொண்டு வருகிறது. அவனாவது வேறு மாதிரியாக இருக்க வேண்டும். இரண்டாவது ஆசாமியை நெருங்குகிறானே. முகம் தெரிகிறது. நல்ல காலம், அவனுக்கு தாடியும் மீசையும் இருக்கிறது. நான் அல்ல. என்ன, நன்றாக பாரு. அவனும் நான் தான். எனக்கும் தாடியும் மீசையுமா முளைத்திருக்கிறது. எனது முகத்தில் ஒன்றையும் காணுமே. முகத்தையும் கண்ணையும் பார்த்தால் என்ன பயமாக இருக்கிறது. மூன்று பேரும் நான் தானா அல்லது எல்லாமே நானேதானா என்ற முக்தியை அடைந்து விட்டேனா?
தாடி உடைய என் கையில் என்ன மின்னுகிறது? கத்தி. ஐயோ! முன் செல்லும் எனக்கு பின் இந்த இரண்டாவது நான் ஏன் பதுங்கி பதுங்கி செல்ல வேண்டும்? முதல் நான் எங்கே? ஆமாம், அவன் குஷியாக கம்பத்தின் மீது பாட்டு பாடுகிறான். நெருங்கிவிட்டான். ஐயோ, கொல்லுகிறானே! மூன்றும் என் குரல். எல்லாம் இருள். ஒன்றையும் காணோம். விழித்தேன். பக்கத்தில் எனது நண்பன் பகலில் என்ன தூக்கம் என்று முதுகை தட்டி கொண்டிருந்தான். எதிரே எழுதுகோல், காகிதம் இத்தியாதி இத்தியாதி. துப்பறியும் நாவல் எழுத வேண்டும் என்ற உள்ளத்து ஆசையை சாந்தி செய்ய கிடந்தன. துப்பறியும் நாவல் எழுதுவது என்றால் லேசா? தூக்கு தண்டனை இல்லாமல் ஆட்களை கொல்ல வேண்டும். பிறகு துப்பறிவோனாக கண்டுபிடிக்க வேண்டும். அப்பப்பா, அந்த தொழில் நமக்கு வேண்டாம். மானுடன் ஓடிக்கொண்டு நாயுடன் துரத்த என்னால முடியாது. முற்றும்.